கொஸ்டின் கேளுங்க.
இப்போ ரிவ்யூலாம் எடுக்கக்கூடாது தேட்டரில் சொல்லியிருக்காங்க, அது எப்படின்னா பார்க்குறீங்க?
எப்படி பார்க்குறதுனா ஒரு குழந்தைத்தனமாக பேசுகிறாப்புல. அதாவது கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு படம் பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிற அது வந்து படம்ன்றது பொதுங்க, தேட்டர்ன்றது பொது, நீ ப்ரைவேட்டு கிடையாது. நீ சொல்கிற மாதிரி வந்து படம் நல்லா அவர் நெக்ஸ்ட் பண்ணுறான்னா படம் எல்லாருமே பார்த்து நல்லா இருக்கணும். 200 ரூபா அவர் சொல்கிறார், இன்னொருத்தர் சொன்னார், நான் அதை பதிவு பண்ணுறேன், 200 ரூபா கொடுத்து பார்த்துட்டு நீ என்ன வேணா பேசுவியானா 200 ரூபாய் எவன் காசு, நாங்கள் உழைச்ச காசுப்பா, அதெல்லாம் விட முடியாது. எவனா நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் படம் பார்க்கறதுக்கு வரான். ஆனால் அந்த நிம்மதியை கெடுத்துட்டு நீ தேட்டரை விட்டே ஓட வச்சிருக்க, அது மன உளைச்சல் ஆயிடுச்சு. நான் உங்க மேலே கேஸ் போட்டா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே கேஸ் போடுங்கன்னு, அது மாதிரி போடலாமா?
போடலாம் சட்டப்படி.
மன உளைச்சல் ஆயிடுச்சுங்க எனக்கு. நான் 2 நாள் தூங்கல. இது யார் பொறுப்பு? இது காதுல வந்து அந்த சவுண்டு கேட்டுனே இருக்குது எனக்கு, அப்படி தூக்கம் வர மாட்டேங்குது எனக்கு. பயத்தில் வந்து அலறி ஓட வேண்டியதாக போச்சு, அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து கேட்க முடியுமா? இதுதான் தப்பு இல்லை அது.
இல்லை, இதுக்கு ப்ரொடக்ஷன் அசோசியேஷனாக அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு படத்துக்கு வந்து 7 நாள் வந்து யாரும் ரிவ்யூ, 7 நாளோ 3 நாளோ யாரும் ரிவ்யூ தரக்கூடாது, அதுக்கப்புறமா தான் ரிவ்யூ தரணும்னு. இது என்ன கதை கான்செப்ட்னு எனக்கு தெரியல. அப்போ 7 நாளில் வந்து நாங்கள் சம்பாரிச்சிடுறோம், அதுக்கப்புறமா நீங்கள் எதுனா படத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்றது இவங்களோட எண்ணோட்டத்தை வந்து நம்மளுக்கு புரிய வைக்குது.
ம்
எங்கன்னா வந்து நாங்கள் நெக்ஸ்ட்லேருந்து படத்தை ஒழுங்காக எடுப்போம்.
ம்
ஒரு ரிவ்யூன்றது என்னன்னா நம்மளுடைய தப்பை திருத்திக்கிட்டு நெக்ஸ்ட் வாட்டி ஒழுங்காக எடுக்கிறது தான் ரிவ்யூ. இவங்க வந்து ஒரு படத்தை இந்த பிரச்சனையை எங்கேருந்து வந்துச்சுன்னா இந்தியன் டூலையும் கங்குவாலன் தான் வருது. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, படங்களை வந்து இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து காலி பண்ணிடுது, படத்தோட வெற்றியை தடுத்துருது, வருமானத்தை தடுத்துருது. இவங்களுக்கு வெற்றியை தடுக்கிறது கூட இல்லை, வருமானத்தை தடுத்துறது தான் பெரிய இஷ்யூ. நான் என்ன சொல்றேன்னா, இதே ரிவ்யூவர்ஸும் இதே யூடியூபர்ஸும் சேர்ந்து தான் பல படங்களை ஓட வச்சிருக்கிறாங்கன்ற நான். இப்போ மஞ்சுமல் பாய்ஸ்லாம் யாருக்குமே தெரியவே தெரியாது, யார் ஓட வச்சா?
ம்
யூடியூபர்ஸும் ரிவ்யூவர்ஸும். லப்பர் பந்து படம் இவ்வளோ மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்குன்னா யார் காரணம்? யூடியூபர்ஸும் மூவி ரிவ்யூஸும். வாழை படம் ஹிட் ஆச்சுன்னா யார் காரணம்? பார்க்கிங் படம் ஹிட் ஆச்சுன்னா யார் காரணம்? போர் தொழில் ஹிட் ஆச்சுன்னா யார் காரணம்? ஏன் இப்போ வந்திருக்கிற அமரனா இன்னைக்கு இவ்வளோ தூக்கி மக்கள் பேசுறாங்கன்னா அதுக்கு யார் காரணம்? எல்லாமே யூடியூபர்ஸும் ரிவ்யூவர்ஸ் தான். ஒன்றும் யூடியூபர்ஸ்க்கும் ரிவ்யூவர்ஸ்க்கும் படத்தை கெடுக்கணுன்றது அவனுங்களோட எண்ணமும் கிடையாது, ஆசையும் கிடையாது.
ஆமா,
அவனுங்களுக்கு யாரும் அதுக்காக காசு தர போறதும் கிடையாது. அவன் அவன் வேலையை விட்டுட்டு வெட்டியை விட்டுட்டு தான் வந்து மைக்கை வச்சுக்கின்னு முன்னாடியும் நிற்கிறான். அவன் அவன் வேலையை விட்டுட்டு வெட்டியும் விட்டுட்டு தான் மைக்குக்கு இங்கேயும் நிற்கிறான். ஸோ எல்லாமே வந்து படம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்ல போறாங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்ல போறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ் தருறதுக்கு மெயின் காரணமே யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டீம் தான். நான் ப்ரொடக்ஷன் டீம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். ஏங்க, ஒரு படத்தை நீங்க ப்ரொமோட் பண்றீங்க, என்னன்னு ப்ரொமோட் பண்றீங்க? ஃபயர் மாதிரி இருக்கும், நெருப்பு மாதிரி இருக்கும், கத்துக்கின மொத்த வித்தையும் நான் இறக்கி இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுறது நீங்க.
பயங்கரமா இருக்கும். 2000 கோடி
அப்ப நாங்க என்ன நினைப்போம்? ஓ சூப்பரா இருக்கும் போல, போயே ஆகணும், செமையா இருக்கும் அப்படின்ட்டு நாங்களும் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வரோம்.
பயங்கரமா இருக்கும்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளும் சொல்லிடுறேன் நான். எப்பா தம்பி, நான் பிரியாணிலாம் போடல, கஞ்சி சாப்பாடு தான் ரெடி ஆக்கி வச்சிருக்கேன், கஞ்சி வேணா வந்து சாப்பிட்டு போனா நான் எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம சரிடா கஞ்சி தான் அங்கே இருக்க போகுது, வா போய் சாப்பிட்டு வந்துடலான்ட்டு சாப்பிட்டு நான் பாட்டுன்னு வாயை மூடிக்கிட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
ம் சுமாரா வந்து பரவாயில்ல, சுமாரா இருக்கும், வந்து பார்த்துட்டு போகலாம்.
நீ வந்து என்ன சொல்ற, பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன், லெக் பீஸ் உள்ள இருக்கு, வந்து
அதுவும் பீஸ் தான் நிறைய இருக்குதான், சாப்பாடு கொஞ்சம் தான் இருக்கு.
ஜாலியா என்ஜாய் பண்ணுன்னு சொன்னனால நான் என்ன பண்றேன்னா, நேற்று நைட்ல இருந்து சாப்பிடாம வேற இருக்கேன். ஏன்னா நாளைக்கு காலைல பிரியாணி சாப்பிடலான்ட்டு சாப்பிடாம காலையில இருந்து கஷ்டப்பட்டு 4 பேரும் 5 பேரும் காலையில ஃபாஸ்டா எழுந்திருச்சு பெட்ரோலை போட்டுக்கிட்டு வண்டி எடுத்துன்னு வந்து பார்க்கிங்க்கு காசை கட்டிட்டு உள்ள போயிட்டு பாப்கார்னுக்கு செலவு பண்ணிக்கிட்டு ஐஸ்கிரீம் செலவு பண்ணிட்டு இவ்வளோ செலவு பண்ணிட்டு நீ எனக்கு கஞ்சி சோறை பார்த்தா டென்ஷன் ஆகுமா ஆகாது?
ஆமா, இது வேற தேட்டருக்குள்ள வரும்போது பேக்கெல்லாம் செக் பண்ணி அனுப்புறீங்க, எதனா சாப்பாடு உள்ள எடுத்து போய் நான் உள்ள சாப்பிட போறேன் நானு.
உள்ள இருக்குதானே அதை எடுத்து போடு. ஸோ இவ்வளவும் மக்களுக்கு வந்து கஷ்டத்தை ஏற்படுத்திட்டு அவனுக்கு எக்ஸ்பெக்டேஷன் ஐப்ப கொடுக்கறது நீங்க தான், நாங்க கிடையாது. இதே அந்த படங்கள் நான் லிஸ்ட் அவுட் பண்ண பாருங்க, அந்த படங்கள்லாம் எக்ஸ்பெக்டேஷனே செட் பண்ணல. அவன் அவன் வரான் பார்த்துட்டு பா சூப்பரா இருக்குப்பா படம்னு பாராட்டிட்டு தானே போறான். எல்லாருமே வந்து படம் நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுறது அவனுக்குன்னா அவனா மென்டலா என்ன இல்லை நாங்களும் மென்டலா என்ன?
அது ஒரு பூஸ்ட்டுங்க, அது ஒரு பூஸ்டப் கொடுக்குறது. அதாவது படம் நல்லா இல்லைன்னு சொல்லியாச்சு, நிறை குறை சொல்லியாச்சு, அவர் அடுத்த படத்துல வந்து வேற மாதிரி எடுப்பார். ஸோ அதுக்காக தான் சொல்றது வன்மம் சொல்றாங்க, வன்மம் இருக்குது அவங்க மேல. என்ன வன்மம் இருக்குது எங்க மேல? கிடையாது.
அதே மாதிரி ஒரு 250 ரூபாய் போட்டுட்டு நீங்க என்ன சொல்லுறதா அப்படின்னா அந்த 250 ரூபாய் 250 ரூபாய் தான் உங்களுக்கு 400 கோடியோ 1000 கோடியோ ஆகுது.
ஆ
ஒரு ஒருத்தன் 250 ரூபாய் போடலாம், அவனுக்கு எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ ஆகுதுன்னு அவனுக்கு தான் தெரியும். கஷ்டப்பட்டு வரவனுக்கு ஒவ்வொரு 250 ரூபாய் சேர்ந்து தான் அவ்வளோ கோடி ஆகுது. அப்படி பேசுற நீங்க ரிவ்யூஸ் யாரும் தரக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னா ஒண்ணு நீங்க பண்ணா யாரும் ரிவ்யூ தரமாட்டாங்க.
ம் ஆமா,
என்ன பண்ணலாம் நீங்கன்னா படத்தை ஃப்ரீயா போட்டுருங்க, டிக்கெட்டு காசு வாங்காதீங்க.
ஃப்ரீயா போட்டு விட்ருங்க, முடிஞ்சு போச்சு.
இப்போ பிரியாணி சாப்பிட போயிட்டு பிரியாணி நல்லா இல்லைன்னா தான் அவன் கத்துவான். யாருன்னா ஒருத்தர் ஃப்ரீயா சாப்பாடு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, போய் ஃப்ரீ சாப்பாடை சாப்பிட்டுட்டு எவனா வந்து நல்லா இல்லைன்னு சொல்லுவானா? ஏன் சொல்ல மாட்டான்? டேய் அவரே நல்ல மனசு பண்ணி ஃப்ரீயா போட்டிருக்காரு, நல்லா இருக்கட்டும்டா, ஏதோ சாப்பிட்டோமா போயின்னு.
ம்
அதே மாதிரி நீங்க படத்தை ஃப்ரீயா போட்டுட்டீங்கன்னா ஜாலியா நாங்க பாட்டு பெட்ரோல் செலவு ஒண்டி பண்ணிட்டு வந்துட்டு படத்தை பார்த்துட்டு பா நல்ல மனுஷையா ஃப்ரீயா போட்டிருக்காரு, சூப்பரா இருக்கியா படம் அப்படின்ட்டு 10 பேர்கிட்ட சொல்லிட்டு போறோம்.
ஆ அருமையா இருக்கா படம்.
படத்தை ஃப்ரீயா போடுங்க, எங்க 200 ரூபாய் உங்களுக்கு தேவைப்படுதுல, அப்ப 200 ரூபாய் தேவைப்படுது, நாங்க ரிவ்யூக்கு தரக்கூடாது. அதை ரிவ்யூல என்னையா சொல்லிடுறோம், படத்துல இது சரியில்லை அது சரியில்லை, இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம் தானே தராங்க, வேற என்னத்தை பண்ணிடுறாங்க?
ஆமா, வேற என்ன தப்பா சொல்லிட்டாங்க அது.
இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு.
ஏங்க அப்புறம் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு அவர். நீங்க வந்து யூடியூபரா இருக்கீங்க, நான் வந்து உங்க ஆஃபீஸ் பக்கத்துல வந்து நீ வீடியோ போட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லிட்டு கேட்குறேன். சம்மந்தமே இல்லை டாபிக்ங்க அது. எப்படி நீங்க ஆஃபீஸ்க்குள்ள போவீங்க? ஆஃபீஸ் வந்து அவன் பிரைவேட்டு. ஸோ வீடியோ ரிலீஸ் ஆச்சா நீங்க வீடியோ தனியாக போட்டு சொல்லுங்க, இந்த பையன் தப்பா பேசுறான் அடிப்பான்னு சொல்லுங்க, அது உரிமை இருக்கு. இதுனா இது அதாவது ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கும் போதை கூட கரெக்டாக கொடுக்கணும். அவர் நல்லா படிச்சவர் நினைக்கிறேன், பட் ஆனால் கொடுக்குற எக்ஸாம்பிள்லாம் பாருங்க எந்த மாதிரி கொடுக்குறாரு, எக்ஸ்பிளனேஷனே தப்பு. அது இதெல்லாம் ஏற்றுக்கே முடியாது. இது ஒரு சிஎம் குறை சொல்லிங்களாங்க நீங்க? சிஎம் எத்தனை பேர் குறை சொல்றீங்க?
அதே மாதிரிதான் சிம்பிள் தான், சிம்பிள் லாஜிக்.
ஏன் குறை சொல்றீங்க?
நெக்ஸ்ட் வாட்டிலேருந்து இந்த ப்ரொடக்ஷன் டீமை யார் வந்து அதை சொன்னாங்களோ அவங்க வந்து ஃப்ரீயாக படத்தை போட்டுருங்க, நாங்கள் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க படம்னு சொல்லிட்டு போயிடுறோம்.
ம் ஆமா, பெஸ்ட்டு.